கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விசாலமான மன அமைதியான சூழ்நிலையில் வாழ வைக்கும் தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். சங்கீதம் 54:7 அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. அன்புக்குரியவர்களே, சத்துருக்களால் மிகவும் வாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு நெருக்கப்பட்டு மனம் உடைந்து போன ஒரு மனிதர் தாவீது. எத்தனையோ நெருக்கங்கள் கூட இருந்தவர்களால், பிள்ளைகளால், வேலைக்காரர்களால், நேசித்தவர்களால், சொந்த ஜனங்களால் ஒடுக்கப்பட்டார். ஆனாலும் அவர் சொல்கிறார், எல்லா நெருக்கத்தையும் என்னை விட்டு நீக்கி விட்டார். ஒருவேளை இந்த காலை வேளையிலே பல்வேறு சூழ்நிலைகளில் மனிதர்களால், பலவீனங்களினால், கடன் தொல்லைகளினால், மன உளைச்சல்களினால் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் நெருக்கத்தை விசாலமாய் மாற்ற ஆண்டவரால் முடியும். யோபுவின் நெருக்கத்தை மாற்றினவர், அன்னாளின் நெருக்கத்தை மாற்றினவர், தாவீதின் நெருக்கத்தை மாற்றினவர், யோசேப்பின் நெருக்கத்தை மாற்றினவர், சிறைச்சாலையில் பவுலின் சீலாவின் நெருக்கத்தை மாற்றினவர். உங்கள் நெருக்கங்களை மாற்றி விசாலமான இடத்தில் விடுதலையோடு வாழச் செய்வார். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் நெருக்கமான சூழ்நிலையில் பயணம் செய்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு விசாலம் இப்பொழுது உருவாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.